உலக மக்கள் தொகையில் அதிக மக்கள் தொகையின் நாடாக ரெண்டாவது இடத்துல இருக்க நாடு தான் சைனா. இந்த ரெண்டாவது இடத்துல இருக்க சைனால இருக்க மக்கள் தொகையில் மொத்தம் கிட்டத்தட்ட 70 விழுக்காடுக்கு மேலே வந்து தற்காப்பு கலையை கற்று வச்சிட்டு இருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட 1500 வருடங்கள் வந்து இந்த வரலாறை வச்சிட்டு இருக்காங்க. அந்த தற்காப்பு கலைக்கு பேர் தான் குங்ஃபு. ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம Bodhidharma பற்றியும், Bodhidharma தமிழ்நாட்டிலிருந்து தான் போனாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் தமிழ்நாட்டிலிருந்து போகும்போது இங்கே தமிழ்நாடு எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தது, இங்கே புத்த மதம் எந்த அளவு பரவி இருந்தது, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கிளியராக பார்ப்போம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட ஒரு ஆயுதம் ஒன்று இருந்ததுங்க. அந்த ஆயுதம் இருந்தால் தமிழர்களை யாராலையுமே தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லி 1600க்கு அப்புறம் வந்த ஆங்கிலேயர்கள் வந்து அந்த ஆயுதத்தை தமிழ்நாட்டிலிருந்து தடை செஞ்சாங்க. அந்த ஆயுதத்தை வச்சிருந்தவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அது என்னன்றதையும், தற்காப்பு கலையினால தமிழர்கள் எந்த அளவுக்கு ஓங்கி இருந்தாங்க ஒரு காலத்தில் இருந்தாங்கன்றதையும், இப்போ எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதையும் கிளியராக அந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சைனாவில் கிடைச்ச வரலாறு படி கிபி 5ஆம் நூற்றாண்டில் தான் Bodhidharma வந்து சைனாக்கு வந்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு முன்பு. 1500 வருடங்களுக்கு முன்பே இந்த சைனாவில் வந்து புத்த மதம் இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இருந்தது. பட் அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிந்த மதமாக கிடையாது, எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மதமாக அது அந்த காலத்தில் இல்லை. Bodhidharma அந்த காலத்தில் உள்ளே வரும்போது அங்கே இருந்த மக்கள் Bodhidharma ஐ அவங்க ஏற்றுக்கல, அவர் வேற ஒரு ஆளாக தான் அவங்க பார்த்தாங்க. ஸோ இதனால் Bodhidharma வந்து ஷாலின் டெம்பிள், ஷாலின் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு குகையில் வந்து 9 வருடங்கள் வந்து குகைக்குள்ளே வாழ்ந்திருக்காரு. அது அந்த டைமில் அந்த இடத்த ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஒரு அரசர் தான் ஊசு. இவரும் வந்து ஒரு புத்த மதத்தை சேர்ந்த அரசர். இவர் Bodhidharma ஐ பார்க்கும்போது அவரும் புத்த மத துறவி மாதிரி இருந்தனால அவர் மக்கள் இடையே வாழ அந்த அரசர் அனுமதிக்கிறாரு. மக்கள் கூடயே வாழ்ந்துட்டு இருந்த Bodhidharma ஐ பற்றி அந்த காலத்தில் மக்கள் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவரும் எல்லாரும் மாதிரியான ஒரு சாதாரண பௌத்த மதத்தை சேர்ந்த துறவி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வந்தது இவருக்குள்ள பல திறமைகள் இருக்குன்னு. அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக Bodhidharma ரோட தற்காப்பு கலைகளும் மருத்துவ முறையையும் அந்த காலத்து சீன மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. Bodhidharma கிட்ட அந்த காலத்து மக்கள் அவருடைய சண்டை யுக்திகளையும் தற்காப்பு கலைகளையும் மருத்துவ முறைகளையுமே தனக்கும் கற்பிக்குமாறு அந்த மக்கள் வந்து கேட்டுக்கிட்டாங்க. அதுபடிதான் மக்கள் கிட்ட Bodhidharma வந்து அந்த முறைகளை சொல்லி கொடுத்து ஜென் புத்திசம்ன்ற புத்த மதத்துல ஒரு பொது முறையை உருவாக்குனாரு 1500 வருடங்களுக்கு முன்பு.
அதுக்கப்புறம் Bodhidharma அதே இடத்துல 150 வருடங்கள் வாழ்ந்ததாகவும் அங்கே சைனாவில் இருக்க ஒரு சில புராணங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் Bodhidharma ஒரு காலத்தில் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே தூங்கிட்டாருனோ, திரும்பவும் அதே மாதிரி தூங்காமல் இருக்க அவரோட கண் இமைகளை அவரே வந்து நீக்கிட்டாருனோ, அந்த இடத்துல முளைச்ச ஒரு இலை தான் தேயிலைனோ, அந்த தேயிலையிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து வந்த அந்த ஜென் புத்திசமை ஃபாலோ பண்ண, அதாவது பின்பற்றிய மக்கள்கள் வந்து தியானம் பண்ணும்போது தூங்காமல் இருக்க தேநீரை வந்து குடிப்பாங்கன்னோ நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் வந்து நிறைய இன்டர்நெட்டில் சுற்றிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு உண்மையாகவே அவரை பற்றி கிடைச்ச நிறைய வரலாறு என்னன்றதை பார்ப்போம் வாங்க. கிபி 5ஆம் நூற்றாண்டில் அவர் தற்காப்பு கலைகளை முதல் முதல்ல சொல்லிக் கொடுக்க தொடங்கின இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷாலின் டெம்பிள், ஷாலின் கோயில். இங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு பழமையான கிராமம் தான் லூவேயிங். இந்த கிராமத்தில் புத்திஸ்ட் மான்ஸ்ட்ரிஸ், அதாவது தமிழில் புத்த மடலாலயங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மடலாலயங்களில் 547 கிபி 547ஆம் ஆண்டு எழுதப்பட்ட குறிப்புகள் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இப்போலேருந்து 1500 வருடங்களுக்கு முன்பு Bodhidharma வாழ்ந்த சம காலத்தில் எழுதப்பட்ட குறிப்புகள் இருக்கு. அந்த குறிப்புகளில் Bodhidharma ஐ பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசியாவின் மேற்கு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஒரு துறவி இருந்தார். அவர் காட்டு எல்லை, சீனாவின் காட்டு எல்லையின் வழியாக தான் உள்ளே வந்திருந்தார் அப்படின்னு லூவிங் வேங்கில் உள்ள யோனிங்ல ஒரு ஆலயத்தில் வந்து எழுதியிருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கிபி 516 500க்கு இடைப்பட்ட காலத்துல தான் ஒரு புகழ் உச்சியில் இருந்தது. அந்த காலத்துல தான் அந்த ஆலயத்தில் இதை எழுதியிருக்க முடியும் குறிப்புகளா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 526 கிபி 526க்கு அப்புறம் அந்த யோனிங்கிற கோயில் வந்து தொடர்ச்சியாக அழிய ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. 534க்கு அப்புறம் அந்த கோயில் மொத்தமாகவும் இல்லை ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த 516 to 526 காலகட்டத்தில் சைனால Bodhidharma இருந்திருக்காருன்றதுக்கு இதை வச்சு நம்ம ஒரு சான்றா சொல்ல முடியும். இரண்டாவதாக கிடைச்ச Bodhidharma ஓட வரலாறு என்ன சொல்லுதுன்னா, இந்த வரலாறும் அவர் வாழ்ந்த காலத்திலே எழுதியிருக்காங்க. சமகாலம்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வாழும்போதே அவரை பற்றிய வரலாறு எழுதுதான் சமகால வரலாறுன்னு சொல்லுவாங்க. தான்லின் என்பவரால் 506 to 576 இதற்கு இடைப்பட்ட காலத்துல வந்து இது எழுதப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. அப்படி Bodhidharma ஐ பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னா, Bodhidharma வந்து ஒரு தென்னிந்தியாவின் பகுதியை சேர்ந்தவர்னும் ஒரு சிறந்த அரசரின் மூன்றாவது மகனும் அந்த குறிப்பில் எழுதியிருக்காங்க. சிறந்த அரசரின் மகனாக இருந்துமே அவர் அந்த பதவியெல்லாம் துறந்துட்டு ஒரு துறவியா வந்து வந்திருக்காரு சைனாக்குன்னு சொல்லி அந்த குறிப்புகள்ல Bodhidharma ஐ பற்றி எழுதியிருக்காங்க.
இந்த இரண்டு குறிப்புகளை மட்டும் வச்சுட்டு நம்ம Bodhidharma தமிழகத்தை சேர்ந்தவர்னு சொல்லலாம். ஆனா தமிழகத்துல எந்த பகுதியை சேர்ந்தவர், குறிப்பாக எந்த பகுதியில் அவர் வாழ்ந்திருக்க கூடும், எந்த இடத்துல இருந்திருக்க கூடும் என சொல்றதுக்கு இன்னொரு வரலாறை நம்ம வந்து அதே காலத்துல Bodhidharma இங்கிருந்து போய் அங்க வாழ்ந்த காலத்துல தமிழகத்துல எந்த இடத்துல என்னென்ன நடந்ததுன்ற வரலாறை நம்ம படிச்சா அவர் இந்த பகுதியை தான் சேர்ந்தவர்ன்றதுக்கு நம்ம கிளியரா சொல்ல முடியும். ஜுவாங்ஜாங் இவர் சைனாவை சேர்ந்த ஒரு புத்த துறவி, 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த துறவி. இவர் இந்தியா ஃபுல்லாகவே டிராவல் பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்தியாவோட வரலாறை 6ஆம் நூற்றாண்டு டு 7ஆம் நூற்றாண்டு, அதாவது இப்பத்திலிருந்து கிட்டத்தட்ட 1500 டு 1200 வருடங்களுக்கு நடுவில் என்ன நடந்தது இந்தியாவிலன்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இவரோட குறிப்புகளை எடுத்து பார்த்தாவே போதும். இவர் அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா இடத்திற்கும் போயிருப்பார். எல்லா இடத்த பற்றியும் அவரோட புக்கில் வந்து எல்லாமே குறிப்பிட்டு வச்சிருப்பாரு. இவர் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வந்து புத்த மதம் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்குன்னு எழுதியிருக்காருன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை இவர் பார்க்கும்போது இவர் என்னென்னலாம் அந்த அவரோட புக்கில் குறிப்பாக எழுதியிருக்காருன்னா 100க்கும் மேற்பட்ட மகாயான விகாரங்கள் வந்து காஞ்சிபுரத்தில் மட்டுமே இருந்ததா சொல்றாங்க. அதாவது மகாயான விகாரங்கள்னு சொல்லும்போது புத்த மதத்தை படிக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், அதாவது பள்ளின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் தான் நீங்கள் அந்த மதத்தை வந்து கற்றுக்க முடியும். அந்த விகாரங்களே காஞ்சிபுரத்தில் மட்டும் 100க்கு மேற்பட்ட விகாரங்கள் இருந்ததா அவரோட குறிப்புகளில் காஞ்சிபுரத்தை பற்றி அவர் எழுதியிருக்காரு 6ஆம் டு 7ஆம் நூற்றாண்டுல காஞ்சிபுரத்தை பற்றி. அது மட்டும் இல்லாமல் அந்த விகாரங்களில் கிட்டத்தட்ட 10,000த்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து புத்த மதத்தை படிச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அது மட்டும் இல்லாம அசோகரால கட்டப்பட்ட ஸ்டூபா, அது வந்து 100 அடிக்கு வந்து அசோகர் வந்து காஞ்சிபுரத்துல கட்டியிருக்காங்க. ஸ்டூபான்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்த மதத்தை ஃபாலோ பண்றவங்களாம் தியானம் பண்றதுக்காக யூஸ் பண்ற ஒரு இடம், அந்த கூடாரம் தான் வந்து ஸ்டூபான்னு சொல்லுவாங்க. இதை வந்து அசோகர் வந்து 1600 வருடங்களுக்கு முன்பே காஞ்சிபுரத்துல கட்டியிருக்காரு. காஞ்சிபுரத்துல அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாமே ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் ரொம்ப தைரியமாகவும் இருந்ததா சொல்லி எழுதியிருக்காரு அவரோட குறிப்புகள் எல்லாமே. காஞ்சிபுரத்திலிருந்து நிறைய புத்த துறவிகள் இந்த உலகம் ஃபுல்லா போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்தியா முழுக்கும் புத்த மதத்தை பரப்பிய உலகமே அறியக்கூடிய துறவியான தினகாவும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் தான். அவரும் காஞ்சிபுரத்திலிருந்து தான் வந்து இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியாவை சுற்றியுள்ள நிறைய இடங்களுக்கும் புத்த மதத்தை பரப்பியவர். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்கள் கூகுளில் போய் ஓல்டு ஏன்ஷியன்ட் யூனிவர்சிட்டி இந்த வேர்ல்டுன்னு போட்டிங்கன்னா நலந்தா யூனிவர்சிட்டி வரும். இந்த நலந்தா யூனிவர்சிட்டியில் யோகக்கார புத்திசம்னு சொல்லிட்டு ஒரு டீச்சிங் மெத்தடு ஒன்று இருந்திருக்கு. அந்த டீச்சிங் மெத்தடுக்கு மாஸ்டராக இருந்தவர் தான் தாமபாலா. அவரும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் தான். இது மாதிரி நிறைய புத்தர்கள் நான் இப்போ சர்ச் பண்ணி பார்க்கும்போதே கிட்டத்தட்ட 2000 வருஷமாவே காஞ்சிபுரத்திலிருந்து நிறைய புத்தர்கள் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வந்து புத்த மதத்தை பரப்பியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தா கன்ஃபார்மாக புத்த மதம் காஞ்சிபுரத்திலிருந்து தான் உலகம் ஃபுல்லாக பரவியதற்கான சான்றுகளும் இருக்கு. பட் நம்ம இதை உறுதியும் செய்ய முடியல. ரீசன் என்னன்னா அதுக்கான கரெக்டான சான்றுகள் வந்து இன்னுமே கிடைக்கல. இது மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து இவ்வளோ புத்த மதத்தை சேர்ந்தவங்க வந்து வெளியிடங்களுக்கு போய் புத்த மதத்தை பரப்பியதை பார்த்தா அங்கே சைனாவில் கிடைச்ச Bodhidharma ரை பற்றிய சான்றுகளுக்கும் இங்கே இருக்க புத்த மதத்தின் தாக்கங்களுக்கும் ரெண்டுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது Bodhidharma கன்ஃபார்மாக காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் தான்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுது. சங்க காலத்துலேருந்தே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அரசர்கள் எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா, நீங்கள் வந்து பட்டத்து இளவரசர், அதாவது அரசர் இருக்கும்போதே அடுத்த இளவரசர் யாருன்னு சொல்கிறது தான் பட்டத்து இளவரசர். அந்த பட்டத்து இளவரசராக ஆகணும்னா அதுக்கு சில தகுதிகளை வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து 63 வகைகள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னா, தற்காப்பு முறை, மருத்துவ முறை, புது யுகங்களை வகிக்கும் முறை, அப்புறம் ஆளும் முறை. இது மாதிரி 61 முறைகளும் வந்து தெரிந்து கொண்டிருந்தால் மட்டுமே பட்டத்து இளவரசராக ஆக முடியும்னு நம்ம சங்க காலத்திலேருந்தே மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சோழர்களுக்கு அப்புறம் வந்த பல்லவர்களும் அதே முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்ட பல்லவர்களின் கந்தவர்ம பல்லவன் இருக்கும் போதே அவருடைய பையனான Bodhidharma பட்டத்து இளவரசராக ஆகிறதுக்கு வந்து 61 வகை திறமைகளுமே கொண்டிருந்தார். ஆனா இவர் புத்த மதத்தை அதிகமாக நேசிச்சனால புத்த மதத்தை பரப்பதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து கிளம்பி சீனாக்கு போயிருக்காரு. சீனாக்கு போய் அங்கிருந்த மக்கள் கிட்ட புத்த மதத்தை பரப்பதற்காக போய் சென்றடையும் போதுதான் அங்க அவங்களுக்கு வந்து இவரோட தமிழ்நாட்டோட தற்காப்பு முறையையும் மருத்துவ முறையையும் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. இப்படித்தான் தமிழ்நாட்டோட சண்டையிடும் பழங்கால முறையான அடிமுறை, களரிப்பயட்டு, இதன் இரண்டின் முன்னோடி முறையான வர்மக்கலை குங்ஃபு என்ற பெயரில் சீனர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு இன்று உலகம் முழுவதும் இந்த தற்காப்பு கலை பயன்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 2000 வருஷமா தமிழர்கள் வந்து பயன்படுத்தி வரும் சண்டையிடும் முறையான அடிமுறை, களரிப்பயட்டு, வர்மக்கலை இது எல்லாம் இன்னைக்கு உலகம் முழுக்க குங்ஃபுன்ற பேர்லையும் மற்ற சில நேம்லையும் உலகம் முழுவதும் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழகத்தில் அடிமுறையும் களரிப்பயட்டும் வர்மக்கலையும் என்னன்னு கூட தெரியாம 80% பேர் இருக்காங்க.
வளரி இந்த ஆயுதத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு என்னன்னு எனக்கு தெரியல. இது தமிழர்கள் இந்த ஆயுதத்தை வந்து கிட்டத்தட்ட 3000 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு மேற்பட்டும் இருக்குன்னு நிறைய தமிழ் ஆர்கியாலஜிஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஆர்கியாலஜிஸ்ட் ப்ரூஃப் வரைக்கும் சொல்றது என்னன்னா 3000 வருஷமா வளரி வந்து தமிழர்கள் யூஸ் பண்ணிட்டு வராங்கன்னுட்டு. இந்த வளரியை பிரிட்டிஷர்ஸ் ஆங்கிலேயர்கள் வந்து அவங்க இதை எப்படி யூஸ் பண்ணணும் கற்றுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களால இதை கற்றுக்க முடியல. ஏன்னா இது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது யூஸ் பண்ணுறது. அது இல்லாமல் இதை யூஸ் பண்ணி தமிழர்களோ இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் ஆங்கிலேயர்களை அட்டாக் பண்ணும்போது அவங்களால அதுலேருந்து தப்பிக்கவும் முடியல. ஸோ இந்த வளரியை தமிழ்நாட்டிலேருந்து தடை பண்ணணும்னு நினச்சி தடை செஞ்சாங்க. 1801 வளரி வச்சிருந்தவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணாங்க. முக்கியமாக தமிழர்கள் யார் யார் வீட்டிலாம் வளரி வச்சிருந்தாங்களோ அவங்கள எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணாங்க. அதை வச்சிருக்கிறது அரசுக்கு எதிரானதுன்னு சொல்லி எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அந்த வளரி செய்யறதுக்கான உலோகம், அந்த உலோகத்தையும் யாருக்குமே கிடைக்காத மாதிரி செஞ்சாங்க. அந்த அளவுக்கு தமிழர்கள் ஆயுதம் வந்து வெளிநாட்டவர்களால் அழிக்கப்பட்டது. ஃபைனலாக இன்னைக்கு நம்ம சைனா, ஜப்பான், இலங்கை, நேபாள் இன்னும் நிறைய கண்ட்ரிஸை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நம்மால் தோற்றுவிக்கப்பட்ட கலையும் மதமும் தற்காப்பு முறையும் போர் புரியும் தன்மையும் நமக்கு எதிராக திரும்பும்போது.